மாநில தலைவர் எண்ணாக எல்லாரும் சேர்ந்து நீங்க தொப்பி பட்டிருந்தீங்கன்னா உங்க தொப்பியை உயர்த்தி இல்லைன்னா கையை உயர்த்தி முதல் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே பெரிய வரலாறு பண்பாடும் புராதன சின்னங்கள் நிறைந்த புண்ணிய பூமி இந்த சமப்படுத்துவதற்காக ஒருத்தர் அனுப்பி வைத்தார் தென் தமிழகத்தில் இருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க தமிழகம் காக்க டெல்லியில் இருக்கும் பரமேஸ்வரர் தாழ்ந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த அண்ணாமலை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார் ஒரு தீய சக்தியை வேறறுப்போம் என்று முழக்கமிட தமிழ்நாட்டிலே அனைவராலும் சக்தி என்று சொன்னால் ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லுவது எந்த கட்சி என்று எந்த கட்சி அந்த தீமுக்காவை கருவோடு வேறருக்கு இன்று மையம் கொண்டிருக்கிறது ஒரு புயல் தென்காசியில கடந்த ரெண்டு நாள் ரெட்ட அலர்ட் பண்ணாங்க வந்திருக்கியா ரெட்ட அலர்ட் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர் இந்த சட்டம் கேட்கும் கேட்குதா இந்த சத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே காட்டி இருக்குமே இந்த கோட்டை இந்த தலைமைச் செயலகத்தில் மேலே ஒரு படி பறக்கிறது அந்த கொடிக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடுத்த வருடம் அடுத்த வருடம் அந்த தலைமை நாற்காலியை உட்கார் வேண்டும் அதற்கான அச்சாரம் இடும் திருவிழாதான் தான் இன்றைக்கு தென்காசி மாவட்டத்தில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் இது பொதுக்கூட்டம் அல்ல இது பொதுக்கூட்டமா பொதுக்கூட்டம் ஒற்றை மனிதன் அண்ணாமலை ஒற்றை மனிதன் அண்ணாமலை எனது ஆளு தலைவர் போன்ற கட்சிக்கும் சிங்கம் நமக்கு வேண்டியதான் ஒண்ணு தென்காசி பூமி பூமி என்ன வடம் என்ன என்ற திருநாட்டில் என்று சொன்னால் தென்காசி மாவட்டத்தில் என்ன வளம் இல்லை யோசித்து பாருங்கள் அழகான மலை லட்சத்துக்கு மேற்பட்ட எட்டு விவசாய நிலம் இருக்கும் ஒரு பூமி விருத்தி இல்லை பதினைந்து லட்சம் மக்கள் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறாங்க இதுல ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை மூன்று லட்சம் பட்டாதாரி இளைஞர்கள் பெண்களும் ஆண்களும் இருக்கிறார்கள் மாவட்ட வாய்ப்பு மையத்தில் மட்டும் ஒன்னே லட்சம் பேர் பட்டாதாரிகள் பதிந்து வைத்திருக்கிறார்கள் பட்டாதாரிகள் பன்னெண்டாம் கிளாஸ் எல்லாம் முடிச்சிருக்கு யாருக்கும் மேலையில் தென்காசி மாவட்டத்தில் மட்டும் மூவாயிரத்தி நானூறு மில்லியன் யூனிட் காற்றாலையிலும் மற்றவர்களும் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது அல்ல நாலு ஒரு பங்கு கூட தென்காசி மாவட்டத்துக்கு பயன்படல மூன்று லட்சம் சிறு சிறு தொழில்கள் இங்கே பதிஞ்சி வச்சிருக்கிறாங்க வெறும் முன்னூறு தொழில் நிறுவனங்கள் கூட இங்கே இல்லை வேலையில்லா திண்டாட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மருத்துவ பிரச்சனை அதையும் தாண்டி அடிப்படையில் இருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம் தமிழகத்தில் எப்படியோ இன்னைக்கு தென்காசி மாவட்டத்தில் ஐம்பது சதவீத மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அதை பத்தி என்று அக்கறையும் விவசாய அபிவிருத்தி இல்லை மின்சாரம் தயாரிக்கிறோம் வெளியில கொடுக்கிறோம் முதலாளிகளுக்கு துணை போகிறது இந்த திமுக அரசு கனிம கனிமவளுக்குள்ளே பேசணுமாத பத்தி சில கிரஷர்ல எழுதி உங்களுக்கு தெரியும் தமிழக போட்டிருக்காங்க எங்களுக்கு பாஸ் இல்லை நம்ம மாவட்டத்தில் இருக்க எடுக்கிற கனிம வளம் இந்த தமிழகத்துக்கும் தென்காசி மாவட்டத்துக்கும் கிடையாதா கொட்டாளத்தில் வெளியில் எழுதி போட்டிருக்காங்க தமிழகத்துக்கு நம்ம நம்ம சொத்து நமக்கு இல்ல எப்படி கேட்க போவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தட்டை கேட்க மாமனிதர் இளஞ்சிங்கம் அவரை நம்பியின் தட்டி கூடியிருக்கிறார் நானும் என் போன்ற இளைஞர்களும் இன்றைக்கு ஒலிம்பிக் காமன்வெல்த் கோல்ட் மெடல் வாங்கின சகோதரர் சதீஷ் சிவலிங்கம் போன்றவர்கள் என்

உன்னதமாக முதல் நடத்தில் கொண்டு போய் இருக்கும் அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வழி தொட்டு அறிவு அறிவு ஊக்கம் இல்லாத உழைக்கும் நம் உன்னத தலைவர் இந்த தமிழகத்துக்காக இந்த சக்தியை வேறும் வரை காலில் செருப்பு அடைய மாட்டேன் என்று காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று சங்கல்பம் எடுத்து

இருபத்தி ஆறில் ஒரு பெருமுதக்கம் விடுவோம் நமக்கு வழிகாட்ட தமிழகத்தின் தென் தமிழகத்தின் காவலர் நமது அன்போடு அழைக்கும் நமது பாசமக்கு பண்டையார் அவர்கள் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார்கள் அவரோடு சேர்ந்து நமது பக்கத்து மாவட்டங்களில் இருந்து விருதுநகர் மேற்கு மாவட்டத்தில் இருந்து ராஜா என்ற என்றை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து வடக்கு மாவட்டத்தில் இருந்து அண்மை சகோதரர் முத்துப்பலவேசம் திருநெல்வேலி தெற்கு மாவட்டத்தில் இருந்து அன்பு சகோதரர் எஸ் பி தமிழ்ச்செல்வன் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் இருந்து சரவண கிருஷ்ணன் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் இருந்து சித்ராங்க தூத்துக்குடி தெற்கு மாவட்ட நீலமுரணியாளர் நமது மாவட்டத்தின் முன்னாள் பொதுச்செயலாளர்கள் அத்தனை ஆற்றல் மிகு மண்டல் தலைவர்கள் செயல் வீரர்கள் அதை தாண்டி உங்கள் அனைவரையும் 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 இங்கு வருக வேண்டும் இதை கண்டதில் உங்களை வரவேற்பதில் இதைவிட ஆனந்த பேரானந்தம் ஏறென்ன வேண்டும் அன்புக்குரியவர்களே நான் என் உரையை இங்கே சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன் உங்களைப் போலவே இங்கே இருக்கும் உங்களில் ஒருவனாக எனது பாசமிகு தலைவன் எனது அன்புக்குரிய தலைவன் அண்ணாமலை அவர்களின் பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக நானும் எனது உரையை சிறிதாக முடிக்க வேண்டும் நினைக்கிறேன் அதற்கு முன்னால் உங்கள் சார்பாக ஒரு சங்கல்பம் உங்கள் சார்பாக அவருக்கு ஒரு வேண்டுகோளை நான் எடுக்க வருகிறேன் உங்கள் சார்பாக ஒரு சங்கல்பம் உரிய மொழி எடுப்பது என்னவென்றால் இருபத்தி ஆறில் தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஐந்து சட்டமன்ற தொகுதியையும் வென்றேத்தில அந்த தென்காசி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் எந்த சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடலாம் ஆனால் உங்கள் சார்பாக மாநில நான் வைக்க வேண்டுமோ தென்காசி மாவட்டத்தில் இருந்தால் இருபத்தி ஆறில் போட்டியிட வேண்டும் தென்னாசி மாவட்டத்தில் போட்டியிடமா போட்டியிடமா